வணக்கம் நண்பர்களே. Electric Car என்பது இன்றைக்கு பலருக்கும் ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் டெக்னாலஜி போல தான் தெரிகிறது. Touch screen, silent motor, fast acceleration, zero smoke, இதெல்லாம் இருபத்தொன்றாம் நூற்றாண்டின் விஷயங்கள் மாதிரி நம்ம மனசுக்கு பதிய வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் உண்மை என்னன்னா, Electric Car என்பது இந்த காலத்துல பிறந்த கண்டுபிடிப்பு இல்லை. அது பெட்ரோல் காருக்கு பிறகு வந்த டெக்னாலஜி இல்லை. மாறாக பெட்ரோல் கார் பிரபலமாகும் முன்னாடியே Electric Car சாலையில் ஓடிய ஒரு கண்டுபிடிப்பு. இந்த உண்மை நம்மில் பலருக்கு தெரிந்திருக்காது. Electric காரின் கதை ஒரு புதிய டெக்னாலஜியின் கதை இல்லை. அது ஒரு நூற்றாண்டு காலம் மறைக்கப்பட்ட, மறக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட ஒரு யோசனையின் கதை. இந்த கதையை புரிந்து கொள்ள நம்ம ஆயிரத்தி எட்டுநூறு ஆண்டுகளுக்கு போக வேண்டும். அந்த காலம் மனித வரலாற்றில் ஒரு டேர்னிங் பாயிண்ட். இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் காரணமாக உலகம் முழுக்க பெரிய மாற்றங்கள் நடந்து கொண்டிருந்த காலம். Steam engine, factory system, mass production, electricity இவையெல்லாம் மனித வாழ்க்கையை அடிப்படையாக மாற்ற ஆரம்பித்தன. மின்சாரம் என்பது அந்த காலத்தில் ஒரு அதிசயம். இருளில் ஒளி, சுழலும் மோட்டார், நகரும் இயந்திரங்கள், மனிதன் இயற்கையை அடக்க ஆரம்பித்த காலம் அது. அப்போதான் ஒரு கேள்வி எழுந்துச்சு. இந்த மின்சாரத்தை லைட்டுக்கு மட்டும் பயன்படுத்தாம ஒரு வண்டியை ஓட வைக்க முடியாதான்ற கேள்வி. பேட்டரி டெக்னாலஜி அந்த காலத்தில் மிகவும் primitive, heavy, inefficient, low capacity. ஆனாலும் அதில் ஒரு பாசிபிலிட்டி இருந்தது. ஆயிரத்தி எட்டுநூறுகளின் கடைசி பகுதிகளில் பல inventors electric motor plus battery combination ஐ எக்ஸ்பெரிமெண்ட் செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த முயற்சிகளின் விளைவாக தான் Electric Car என்ற கான்செப்ட் பிறந்தது. ஆயிரத்தி எட்டுநூற்று எண்பது முதல் ஆயிரத்தி எட்டுநூற்று தொண்ணூறு காலகட்டத்தில் Electric Car உண்மையிலேயே சாலையில் இறங்கியது. அது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஐடியா இல்லை. அது ரியலா ஓடிய வாகனம். அந்த காலத்தில் Electric Car ஓட்டினால் சத்தமில்லை, வைப்ரேஷன் இல்லை, புகை இல்லை, கியர் சேஞ்ச் தேவையில்லை, ஹேண்ட் கிராங்க் ஸ்டார்ட் இல்லை, ஸ்விட்ச் ஆன் பண்ணினா போதும். இன்றைக்கு இவி ஓட்டும் ஃபீல் எப்படி இருக்கோ அதே ஃபீல் நூறு வருடம் முன்பே இருந்தது. அந்த காலத்தில் Electric Car நகர வாழ்க்கைக்கு பெர்ஃபெக்டா இருந்தது. நியூயார்க், லண்டன் மாதிரியான பெரிய நகரங்களில் electric taxi, electric delivery vans ஓடியது. பெட்ரோல் கார் அப்போ மிகவும் ரிஸ்கி. ஹேண்ட் கிராங்க் ஸ்டார்ட் பண்ணும்போது காயமாகிற சான்சஸ் அதிகம். Engine noisy, maintenance messy. Electric car clean, simple, safe. அதனால Electric கார்கள் குறிப்பாக பெண்களிடையே அதிகம் பிரபலமாக இருந்தது. அர்பான் லைஃப் ஸ்டைலுக்கு அது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பலா மாறியது.
Electric car என்பது ஸ்லோ, போரிங் என்ற இமேஜ் அப்போ இல்லை. அது மாடர்ன், அட்வான்ஸ்ட் லக்ஸரி டெக்னாலஜியா தான் பார்க்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரம் ஆண்டின் ஸ்டேட்டிஸ்டிக்ஸ் இன்னும் ஷாக்கிங். அந்த வருடத்தில் அமெரிக்காவில் ஓடிய கார்ஸ்ல சுமார் முப்பத்தி எட்டு சதவீதம் எலக்ட்ரிக் கார்ஸ், ஸ்டீம் கார்ஸ் சுமார் நாற்பது சதவீதம், பெட்ரோல் கார்ஸ் வெறும் இருபத்தி ரெண்டு சதவீதம் தான். அதாவது பெட்ரோல் கார் தான் மைனாரிட்டி. Electric Car அப்போ தோல்வியடைந்த டெக்னாலஜி இல்லை. அது மார்க்கெட்ல ஸ்ட்ராங் பொசிஷன்ல தான் இருந்தது. இந்த பாயிண்ட்ல எலக்ட்ரிக் காரின் ஃபியூச்சர் பிரைட்டா தான் தெரிஞ்சது. ஆனா இங்க தான் கதை மாற ஆரம்பிக்குது. ஆயிரத்து தொள்ளாயிரத்துகளின் ஆரம்பத்துல ஒரு பெரிய மாற்றம் நடந்தது. பெரிய ஆயில் ரிசர்வ்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டது. பெட்ரோல் சடன்லி சீப் ஆனது. அதே சமயத்தில் மாஸ் ப்ரொடக்ஷன் கான்செப்ட் வந்தது. அசம்பிளி லைன் இன்ட்ரடக்ஷன் காரணமாக பெட்ரோல் கார்ஸ் டிராமாட்டிக்லி சீப் ஆனது. பெட்ரோல் ஃபில் பண்ண ஐந்து நிமிஷம் போதும். Long distance travel possible. Electric கார்க்கு heavy battery, limited range, long charging time. Technology itself bad இல்ல. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் எக்கனாமிக்ஸ் எலக்ட்ரிக் கார்க்கு எதிரா போயிடுச்சு. ஈஸியான சொல்யூஷனை மனிதன் எப்போதுமே தேர்வு செய்வான். பெட்ரோல் கார் அந்த ஈஸி சொல்யூஷனா மாறியது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், பெட்ரோல் என்ஜின் டெக்னாலஜி வேகமாக வளர்ந்தது. செல்ஃப் ஸ்டார்டர் இன்வென்ஷன் வந்ததும் பெட்ரோல் காரோட பிகஸ்ட் டிஸ்அட்வான்டேஜ் நீங்கியது. எலக்ட்ரிக் கார்க்கு இருந்த யூனிக் அட்வான்டேஜ் மெதுவாக அழிந்தது. ஒரே ஒரு தலைமுறைக்குள் Electric Car main ஸ்ட்ரீம்லிருந்து மியூசியம்க்கு தள்ளப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதுக்குப் பிறகு Electric Car என்பது ஒரு ஃபர்காட்டன் சாப்டரா மாறியது. சயின்ஸ் புக்ஸ்ல ஒரு லைன், ஓல்ட் போட்டோகிராஃப்ஸ்ல ஒரு கியூரியாசிட்டி, ரியல் வேர்ல்ட்ல பெட்ரோல் மற்றும் டீசல் கார்ஸ் தான் ராஜ்யம் செய்தது. இந்த ஒரு டெசிஷன், கன்வீனியன்ஸ், காஸ்ட், ஸ்பீடை ப்ரையாரிட்டைஸ் பண்ணியது, எலக்ட்ரிக் காரை நூறு வருடம் மௌனமாக வைத்தது. அது தோல்வியடையவில்லை. அது டெலிபரேட்லி சைட்லைன்டானது. ஹிஸ்டரியில பல நல்ல ஐடியாஸ் இப்படித்தான் மறக்கப்படுகின்றன. Right time, right economics, right power structure இல்லாததால். எலக்ட்ரிக் காரின் கதை அப்படித்தான் ஆரம்பித்தது. ஒரு பிரில்லியன்ட் ஐடியா, ஒரு ப்ராமிசிங் டெக்னாலஜி. ஆனால் மனிதனின் ஷார்ட் டேர்ம் திங்கிங் காரணமாக ஒதுக்கப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பு. எலக்ட்ரிக் காரின் கதை இங்க இருந்து இன்னும் ஆழமாக மாறுகிறது. ஒரு தொழில்நுட்பம் மெதுவாக மறைய வேண்டுமென்றால் அதை ஒரே நாளில் அழிக்க வேண்டியதில்லை. அதைச் சுற்றியிருக்கும் சூழலை மாற்றினாலே போதும். ஆயிரத்து தொள்ளாயிரங்களின் ஆரம்பத்தில் உலகம் முழுக்க நடந்த மாற்றம் அதுதான். அந்த மாற்றத்தின் பெயர் எண்ணெய். மண்ணுக்குள்ளிருந்து பெட்ரோல் நீர் மாதிரி வெளியில் வந்த காலம் அது. டெக்சஸ், மிடில் ஈஸ்ட் போன்ற இடங்களில் பெரிய பெரிய எண்ணெய் கிணறுகள் கண்டுபிடிக்கப்பட்டதும் உலகத்தின் சக்தி சமன்பாடு மாற ஆரம்பித்தது. பெட்ரோல் மலிவானது, அதிகமாக கிடைத்தது, எளிதாக எடுத்துச் செல்ல முடிந்தது. அந்த ஒரு காரணம் போதுமானது எலக்ட்ரிக் கார்க்கு எதிரான ஒரு பெரிய அலை உருவாக.
எண்ணெய் என்பது ஒரு எரிபொருள் மட்டும் இல்லை. அது அரசியல், அது அதிகாரம், அது போர், அது பணம். எண்ணெய் யாருடைய கையில் இருக்கிறதோ அவர்களால் நாடுகளை கட்டுப்படுத்த முடியும். அந்த control centralised. Pipelines, refineries, fuel stations எல்லாம் ஒரே நெட்வொர்க். Electric Car அந்த நெட்வொர்க்குக்கு வெளியே இருந்துச்சு. வீட்லயே சார்ஜ் பண்ணலாம், லோக்கல் எலக்ட்ரிசிட்டி போதும், ஆயில் டிபெண்டன்சி தேவையில்லை. அதனால Electric Car ஒரு கன்வீனியன்ஸ் ப்ராப்ளம் இல்லை, அது ஒரு பவர் ப்ராப்ளம். ஆயில் பேஸ்டு எக்கானமிக்கு Electric Car ஒரு சைலண்ட் த்ரெட்டா மாறியது. இதற்கிடையில் கார் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியும் ஒரு முக்கிய முடிவை எடுத்தது. Electric Car உருவாக்க முடியாதா என்றால் முடியும். அவர்கள் உருவாக்கியும் பார்த்தார்கள். ஆனால் எலக்ட்ரிக் கார்க்கு mass production, service ecosystem, profit margins எல்லாம் ஆயில் பேஸ்ட் கார்ஸ் மாதிரி இல்லை. பெட்ரோல் கார்க்கு ஸ்பேர் பார்ட்ஸ் அதிகம், மெயின்டெனன்ஸ் அதிகம், ரிகரிங் ரெவென்யூ அதிகம். Electric car simple, moving parts குறைவு. லாங் டேர்ம்ல அது மேனுஃபேக்சரிங்ஸ்க்கு ப்ராஃபிட் ஃப்ரெண்ட்லி இல்லை. அதனால் எலக்ட்ரிக் கார் ஐ புஷ் பண்ண வேண்டிய அவசியம் அவர்களுக்கு தோன்றவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் இந்த உண்மை மீண்டும் வெளிச்சத்துக்கு வந்தது. கலிபோர்னியா அரசு ஜீரோ எமிஷன் வெஹிக்கிள் மேண்டேட் கொண்டு வந்தபோது பல கார் கம்பெனிஸ் எலக்ட்ரிக் கார்ஸ் உருவாக்கின. மக்கள் விரும்பினார்கள். Silent drive, smooth acceleration, experience பிடித்தது. ஆனாலும் சில வருடங்களுக்குள் அந்த கார்ஸ் எல்லாம் ரீகால் பண்ணப்பட்டன, ஸ்கிராப் செய்யப்பட்டன, ஷோரூம்லிருந்து டிசப்பியர் ஆனது. இது ஒரு ஆக்சிடென்ட் இல்ல, இது ஒரு சாய்ஸ். அந்த சாய்ஸை கேள்வி கேட்ட ஒரு டாக்குமெண்ட்ரி உலகம் முழுக்க கவனத்தை ஈர்த்தது. Who Killed the Electric Car? அந்த படம் ஒரு கேள்வி மட்டும் கேட்டுச்சு. Electric Car யார் கொன்னது? ஆயில் கம்பெனிஸா, கார் மேனுஃபேக்சர்ஸா, கவர்மெண்டா, கன்சூமர்ஸா? உண்மை என்னன்னா எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா. இதற்கிடையில் இன்னொரு கதை ஓடிக்கொண்டிருந்தது. உலகம் மெதுவாக மூச்சு திணற ஆரம்பித்தது. சிட்டிஸ்ல பாலிஷன், குழந்தைகளுக்கு asthma, global warming, climate change. Petrol car மனிதனுக்கு வசதி கொடுத்தது, மோபிலிட்டி கொடுத்தது, ஃப்ரீடம் கொடுத்தது. ஆனா அதற்கான விலையை இயற்கை செலுத்த ஆரம்பித்தது. அந்த பாயிண்ட்ல தான் மனிதன் திரும்பி யோசிக்க ஆரம்பித்தான். நாம் முன்பு வைத்திருந்த ஒரு டெக்னாலஜியை மறந்துட்டோமா என்ற கேள்வி மீண்டும் எழுந்தது. அதே சமயத்தில் டெக்னாலஜி இன்னொரு பக்கம் முன்னேறிக் கொண்டிருந்தது. லேப்டாப், மொபைல் போன், கேமரா இவைகளுக்காக உருவான லித்தியம் அயோன் பேட்டரி டெக்னாலஜி மெதுவாக மெச்சூர் ஆனது. பேட்டரி இனி ஹெவி பர்டன் இல்லை, அது லைட், பவர்ஃபுல், எஃபிஷியன்ட் எனர்ஜி ஸ்டோரேஜா மாறியது. எலக்ட்ரிக் காரின் பிக்கஸ்ட் வீக்னஸ் அதன் பிக்கஸ்ட் ஸ்ட்ரெங்தா மாறும் தருணம் அது.
பேட்டரி காஸ்ட் குறைய ஆரம்பித்தது. ரேஞ்ச் அதிகரித்தது. சார்ஜிங் ஸ்பீட் இம்ப்ரூவ் ஆனது. சட்னெட் Electric Car பிராக்டிக்கலா மாற ஆரம்பிச்சது. இந்த இடத்துல தான் ஒரு நிறுவனம் Electric Car இன் இமேஜை முழுக்க மாற்றியது. Electric Car என்றால் ஸ்லோ, காம்ப்ரமைஸ், போரிங் என்ற பெர்செப்ஷன் உடைந்தது. சைலண்ட் கார் சூப்பர் கார்க்கு சமமான அக்சலரேஷன் கொடுக்க முடியும் என்பதை உலகம் பார்த்தது. டெக்னாலஜி மெச்சூர் ஆனதும், மார்க்கெட் ரெடி ஆனதும் Electric Car மீண்டும் ஸ்பாட்லைட்க்கு வந்தது. இந்த முறை அது ஒரு என்வாயர்மெண்டல் கில்ட் ப்ராடக்ட் இல்லை. அது பெர்ஃபார்மன்ஸ், டிசைன், ஃபியூச்சர் டெக்னாலஜி சிம்பலா மாறியது. ஆனா மனித மனசு எளிதில மாறாது. சேஞ்சுக்கு மனிதன் பயப்படுவான். கம்ஃபர்ட்டை விட மாட்டான். ஃபேமிலியரை கிளிங் பண்ணுவான். Electric Car ஒரு சாய்ஸா இருந்தவரை அது ஆப்ஷனல். ஆனா கிளைமேட், ஃபியூல் பிரைசஸ், ஜியோபாலிட்டிக்ஸ் எல்லாம் சேர்ந்து அதை நெசசிட்டியா மாத்த ஆரம்பிச்சது. Electric car திரும்பி வந்தது ஒரு ட்ரெண்டா இல்ல.
All right, let's get her started.
அது ஒரு Warning.
There she goes.
இப்ப மாறலன்னா அடுத்த சாய்ஸ் உங்ககிட்டயே இருக்காது என்ற ஒரு சைலண்ட் மெசேஜ். Electric Car ஒரு நூற்றாண்டு மௌனமாக இருந்தது. அது பேச முடியாததால் இல்லை, அதை கேட்க யாரும் தயாராக இல்லாததால. இப்போ உலகம் திரும்பி கேட்க ஆரம்பிச்சிருக்குது. ஆனா இப்போ எழும் கேள்வி இன்னும் ஆழமானது. Electric Car உண்மையிலேயே உலகத்தை காப்பாற்றுமா? இல்ல இது இன்னொரு இல்லூஷனா? Battery pollution, electricity source, ethics, இந்த எல்லா அன்கம்ஃபர்டபுள் கொஸ்டின்ஸ்க்கும் பதில் தேட வேண்டிய தருணம் இப்போதான். அதை பற்றி இன்னொரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.